தோழர் ராஜம் கிருஷ்ணனுடைய எழுத்துக்கள் இன்றைக்கு சர்வதேச அளவில் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. உலக அளவில் பெண்ணிய எழுத்தாளர்கள் அப்படின்னு revolutionary writers, revolutionary women writers அப்படின்ற தலைப்புல உலக அளவில் இன்றைக்கு ரிசர்ச் ஆய்வுகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. குறிப்பா சூசி என்கிற ஒரு ஆங்கில ஆய்வாளர் அவர்கள் சிறப்பாக தோழர் RajamKrishnan அவர்களுடைய எழுத்துக்களை ஆய்வுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறார். எழுத துவங்கிய உடனேயே சமூக சீரழிவுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் பற்றி மிக சிறப்பாக எழுத துவங்கினார். கல்வியை தொடர முடியவில்லை. ஏன்னா கல்வியை நிறுத்திட்டு திருமணம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம். ஆங்கிலத்தில் ஆட்டோ டைடக்ட் என்று சொல்வார்கள். ஆட்டோ டைடக்ட் அப்படின்னா தானாகவே சுயமாகவே கற்று தன்னை தாமே உருவாக்கி கொள்வது. ஆட்டோ டைடக்டாக இருந்த தோழர் ராஜம் கிருஷ்ணனுடைய புத்தகங்கள், கல்வியறிவு இல்லாத தோழர் RajamKrishnan அவர்களுடைய படைப்புகள் இன்றைக்கு பல்கலைக்கழகங்களில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய படைப்புகள் ஒரு கருப்பொருளை உருவாக்கி கொண்டு அதற்கான ஆய்வை செய்து, அதுவும் ஆய்வு களப்பணியாக செய்து, களத்திற்கு சென்று ஆய்வு செய்து அதை புனைக்கதைகளாக்கி அந்த கதைகளின் கதாபாத்திரங்களாக உண்மையிலேயே களத்தில் இருந்தவர்களை கண்டறிந்து கதாபாத்திரங்களாக அவர்களுடைய உணர்வுகளை ஊட்டியே கதையை புனைந்து கொடுத்ததுதான் அவருடைய இன்றைக்கு கூட அவருடைய கதைகளை பற்றி வெறும் படிச்சுக்கிட்டு இல்லாம ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய மகத்தான படைப்புகளாக நாம இங்க பார்க்கிறோம். இந்த மாதிரியாக களப்பணியிலிருந்து ஆய்வு செய்து கதைகளை புனைந்த எழுத்தாளர்கள் ரொம்ப ரொம்ப கம்மிதான், மிக மிக குறைவானவர்கள். அவர் சுவாசித்தார், அவருடைய கதாபாத்திரங்களை உருவாக்கி அந்த பாத்திரங்களையே சுவாசிக்க ஆரம்பித்து அந்த உணர்வுகளை வெளியே கொண்டு வந்தார்.